ஓகேவா? இது any of the languages, ஓகேவா? இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி கொண்டு வந்து ஹிந்தியை கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன் அப்படின்னா, லைக் அந்த மாதிரி வந்து லைக் ஒரு இது கிளாஸ்லேயே இல்லையே. கிளாஸில் என்ன இருக்குது அப்படின்னா, எனி ஆஃப் the language அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து லைக் இந்த இப்போ திராவிட ஸ்டேட்ஸ் வந்து லைக் பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரான்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் இது இப்போ அண்ணாமலை சார் சொல்கிற மாதிரி நீங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் சேர்ந்து இது பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து இத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக் ஒரு டேட்டா ஷேர் பண்ணிக்கிட்டு, ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லைக் இது ஆமாம் வேலைவாய்ப்பு இது இங்கே எத்தனை பேர் வந்து லைக் வேலை இல்லாமல் இருக்கு, நான் இன்னும் நல்லாவே தெரியும். நானும் அரசியல் பேச விரும்பலை. பட் வந்து லைக் ஃபேக்ட் அதுதான், டேட்டா சொல்லுது. ஃபாரின் போய் தான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இந்தியாவில் எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குது, இங்கே பல பேர் வந்துட்டு ஆக்சுவலி இங்கே படிச்சுட்டு ஜாப் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து லைக் வேறு ஸ்டேட்டில் வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டேட் லாங்குவேஜ் தெரிஞ்சுச்சு அப்படின்னா அங்கே போய் ஒர்க் பண்ணதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். எல்லாம் சொல்கிறாங்க எதுக்கு கற்றுக்கிட்டு போகணும், அங்கே போய் இது ஜாபில் இருக்கும்போது கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிச்சு அப்படின்னா அங்கே போய் ஈஸியாக அடாப்ட் ஆகிறதுக்கு வந்து லைக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். உங்கள் ஃபேமிலியை கூட்டு போய்க்கலாம்.
இப்போது மூணாவது லாங்குவேஜ் வந்து அரசியலாக்கப்படுது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தேவையில்லைன்னு நான் இது பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு லைக் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து லைக் ஆக்சுவலி காங்கிரஸ் வந்து லைக் எப்பயோ பல ஆல்மோஸ்ட் 30-35 இயர்ஸ் பேக் கொண்டு வந்தது தான். ஆனால் இந்த தடவை கொண்டு வரது வந்துட்டு ஹிந்தி கிடையாது.